வணக்கங்க. நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் சிலுவைச்சேரி கிராமம் ராஜபிரியா நர்சரி கார்டன் வச்சுருக்கிற முருகேசன் பேசுகிறேங்க. எங்கள்கிட்ட வந்து அனைத்து ரகமான மரக்கன்றுகள், பூச்செடிகள், பழக்கன்றுகள் அனைத்தும் கிடைக்கும். VRI 3 H1 ரகம் மாறாமல் உங்கள்கிட்ட கொடுப்போம். அதேமாதிரி மாமரத்தில் அனைத்து ரகமும், பெருநெல்லியில் அனைத்து ரகமும் கிடைக்கும். எல்லாமே ஒட்டு தான், ஹைப்ரிட்டு. பூச்செடிகள் அதேமாதிரி தரமான பூச்செடிகள் கிடைக்கும். இந்த நர்சரி வந்து ஒரு 30 வருஷமாக வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட VRI 3 அப்படிங்கிற முந்திரி ரகம் வந்து தேசிய ரகமாக இருக்கிறதால இந்தியாவில் 17 மாநிலத்துக்கு அந்த கன்றை நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். எங்கள் ஊர்லேருந்து. எங்கள் ஊர்னால் இந்தியா முழுக்க தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்புறமா மரக்கன்று வந்து செம்மரம், வேங்கை, ரோஸ்வுட்டு, மகோகனி அனைத்தும் வந்து 1 அடி முதல் 15 அடி வரலையும் கன்று வச்சுருக்குறோம். உங்களுக்கு எந்த கன்று எவ்வளோ உயரத்துக்கு தேவையோ நாங்களே கொண்டாந்து கொல்லியில் வச்சு கொடுக்குறோம். நல்ல முறையில் வச்சு கொடுக்குறோம். கேட்குறவங்களுக்கு செடியாகவும் கொடுக்குறோம். அவங்களே வச்சுக்கிறனாலும் செடியாகவே கொடுக்குறோம். குறைந்த விலையில நாங்கள் செஞ்சு தரோம்.
நண்பர்களே, அவங்க சொன்னதை நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ராஜபிரியா நர்சரி இங்கே சிலுவைச்சேரியில் நர்சரி கார்டன் வச்சுருக்காங்க. ராஜபிரியா நர்சரி கார்டன். அவங்க வந்து இந்த மாதிரி மரக்கன்று எல்லாம் நிறைய வகை வச்சுருக்காங்க. ரோஸ்வுட்டு, மகாகனி, வேங்கை, செம்மரம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஃப்ரூட்ஸும் வச்சுருக்காங்க, பூச்செடியும் வச்சுருக்காங்க.
அந்த கடைசி குழி போ.
நீங்கள் வாங்குனீங்கன்னா இவங்கள்ட்டே வாங்கலாம். இவங்க வந்து வச்சு தருவாங்க. அவங்க ஊரை சுற்றி ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்துக்கு வச்சு தருவேன்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. அவங்களே வந்து வச்சு தருவேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து மொத்தமாக 125 செம்மரக்கன்று தான் வச்சுருக்காங்க. இவங்களும் நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் கேட்டாங்க, எனக்கும் இதை மாதிரி செம்மர தோட்டம் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணித்தாங்க அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்டாங்க. நாங்களும் சரின்னு ராஜபிரியா நர்சரி கார்டன் கிட்ட தான் சொன்னோம். ஆனால் அவங்க நல்ல செடி, ஒரு ஒரு செடியும் மரம் மாதிரி நல்ல உயர உயரமாக இருந்தது. 9 அடி 10 அடி இருந்தது. ஒரு ஒரு செடி 10 அடிக்கு மேலே தான் இருந்தது, குறையாம 10 அடி இருந்தது கைஸ். அவங்க எங்கள்கிட்ட கேட்டதுனால நாங்கள் நல்ல தரமாக செஞ்சு கொடுக்கணும்னு ராஜபிரியா நர்சரி கார்டன்கிட்ட சொன்னோம். அவங்க வந்து நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
எங்கே இருக்கீங்க?
நீங்களே பாருங்களேன், கரெக்டாக 2 அடிக்கு ஆழம் தோண்டிட்டு அதில் ஒரு அரை அடி அகலம் வச்சுட்டு அடியில் கொஞ்சம் எரு அள்ளி போட்டிருக்காங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. புரியல.
அதுக்கப்புறம் செடியை வைக்கிறாங்க. மன்னிச்சிருங்க காய்ஸ், தப்பாக சொல்லிட்டேன். 2 அடி ஆழம் 2 அடி அகலம் போட்டிருக்காங்க.
சரிண்ணா.
அவ்வளோ பெருசாக தோண்டி தான் வச்சாங்க. இது காலையில் ஆரம்பித்த வேலை, இது சாயந்தரம் வரலையும் விடலை.
ஆமாம்.
சாயந்தரம் தான் போனாங்களே எல்லாம் வீட்டுக்கு.
ஒரே நாளில் எல்லா செடியும் வச்சு முடிச்சிட்டாங்க. இவங்க எப்படின்னா நேராக அப்படியே நேராக இருக்குது கைஸ். ஒரு செம்மரத்துக்கிட்ட நின்று பார்த்தா எல்லா செம்மரமும் அப்படியே நேராக தெரியுது. என்னமோ கயிறு பிடிச்சி அவ்வளோ சூப்பராக வச்சு தந்திருக்காங்க. இந்த செடி வைக்கிறதுக்கு, செம்மரம் வைக்கிறதுக்கு மொத்தம் 5 பேர் தான் கைஸ் வந்திருக்காங்க. 5 பேர் காலையிலேருந்து ஈவினிங்கு சாயந்தரம் வரலையும் வேலையை பார்த்து நல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் நீங்களே பாருங்களேன், குழி அப்படியே நேராக இருக்குது. 4 தென்னம்பிள்ளைக்கு சென்டர் பார்த்து வச்சுருக்காங்க ஒரு செம்மரம். இது வச்சு முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேங்க, நீங்களே பாருங்கள், அப்படியே அக்யூரேட்டாக நேராக இருக்குது கைஸ். இந்த நிலத்தோட சொந்தக்காரர் வந்து முன்னாடியே தென்னம்பிள்ளை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போ அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி வைக்கணுமே, இங்கே நிறைய ஸ்பேஸ் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு தான் இவங்க செம்மரம் வச்சாங்க. ஆனால் செம்மரம் நம்ம வச்சது வந்து சின்ன சின்ன செடியை வச்சோம். இவங்க வைக்கிறது நான் ஒன்று ஒன்றும் 10 அடிக்கு குறையாம இருக்குது. ராஜபிரியா நர்சரியில் நீங்கள் கேட்குற சைஸுக்கு தருவாங்க கைஸ். சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரலையும் இருக்குது. 12 அடி, 13 அடி, ஏன் 15 அடி வரலையுமே இருக்குது கைஸ். அதனால் நம்ம எது வாங்குறதுனாலும் செடி, பழச்செடி, ரோஸ் செடி, இதை மாதிரி எது வாங்குறதுனாலும் ராஜபிரியா நர்சரியிலே வாங்கிக்கலாம் கைஸ். ஏன்னா உண்மையாலுமே அது ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்குது. அவங்க நம்பரும் நான் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் போய் நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். நல்லா பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லா குழியும் போட்டு முடிச்சுட்டு செடியெல்லாம் அதுக்கு நேராக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்காங்க.
ஒரு பாக்கெட்டே 20 கிலோ வரும் ஒரு மண் ஒரு டிப்பர் ஒரு யூனிட் மண் எடுத்தோம்னா
இது ஒரு ஒரு செடியாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்புறமா அதே அங்கே கயிறு கட்டியிருக்காங்கல்ல கைஸ், அதை அவுக்குறாங்க. அடியில் இருக்க பேக்கெட்டை பிரித்து இதை அங்கே உள்ளே வச்சுட்டாங்க பாருங்கள். கரெக்டாக அங்கே கயிறு பிடிச்சிருக்கிறது தெரியுதா கைஸ் உங்களுக்கு? கரெக்டாக அந்த கயிறுக்கு நேராக வைப்பாங்க. ஒரு சென்டிமீட்ரு கூட மாறல. இதை பாருங்கள் எப்படி பிடிச்சிட்டு நிற்கிறாங்கன்னு கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
போட்டு போடு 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 போடு.
இதில் இவங்க 15 அடி, கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு சிலதெல்லாம் 20 அடியே வரும்.
இது வாய்க்கால் தானே வரப்போகுது, போட்டுக்க.
அந்த மாதிரி ஆர்எஸ்பதி கழி வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த இப்போ இருக்க ஸ்டேஜில் வந்து இந்த மரத்துக்கு கழி தேவை. இன்னும் ஒரு 2 வருஷம் இல்லை 1 வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இது தேவையில்ல, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நின்றுக்கும். இந்த ஏஜில் தான் இதுக்கு வந்து கழி தேவை, அதனால தான் கழி வச்சுருக்காங்க. பாருங்களேன், அந்த செடியை சுற்றி கொஞ்சம் பள்ளமாக இருக்க மாதிரி வச்சு விட்றாங்க. ஏன்னா அப்போ தான் தண்ணி அதில் நிற்கும். செம்மரத்துக்கு வந்து அதிகமாகவும் நிற்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் நீங்கள் இருக்காமலும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருக்கணும் செம்மரத்துக்கு. அப்போ தான் நல்லா வளர்ச்சி அடையும்.
உங்களுக்கு இந்த செம்மரத்தை பற்றி இதை விட எப்படி வைக்கணும் இல்லை என்ன செய்யணும்னு நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் அது ரிப்ளை பண்ணுவேன் கைஸ். நீங்கள் அதனால் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்காக அது ரிப்ளை போடுறேன்.
எங்கே காணோம் அப்புறம் தமிழரசா?
இப்போ பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இங்கே சென்டருக்கு வந்திருக்காங்க. இங்கேருந்து தான் எரு அள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள். எரு அள்ளிட்டு போயிட்டு ஒரு ஒரு குழியாக கொட்டிட்டு வருவாங்க கைஸ். பாருங்கள் நீங்களே, ஒரு ஒரு அண்ணன் கூட நல்ல எருலாம் வெயிட்டாக இருக்கும். இது மக்குன எரு தான் எடுக்கணும்.
தண்ணி விடுதா?
ஏன்னா மக்குன எரு தான் சீக்கிரமாக செடிக்கு பிடிச்சி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் அதிகமாக தரும்.
நெசுவாங்கம்மா. ஆ பரவாயில்ல.
மக்குன எருவில் தான் இந்த நியூட்ரிஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. இதுவே பச்சை சாணி இதை மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது மக்குனாதான் உங்களுக்கு செடி நல்லா வளரும். மக்கலைன்னா அவ்வளோ வளர்ச்சி இருக்காது. அதனால் மக்குன எரு மட்டும் எடுங்க கைஸ் செடி வைக்கிறதுனா. இப்போ பார்த்திங்கன்னா வச்சே முடிச்சிட்டாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ நேராக இருக்குது கோட்டுக்கு. தென்னம்பிள்ளையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ எடுக்கும்போதே மழை வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக முடிக்க முடியல. நான் இதனோட தொடர்ச்சியை அடுத்த பதிவில் போடுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மரக்கன்றுகள் வைக்கிறத பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.